இந்த குடும்ப அரசியல் அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நல்ல கேள்வி. ஏன்னா நான் இந்த மாதிரியான விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் வைக்கும் போதெல்லாம் ஏன் மனசில் தோணும், ஏன் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, குடும்ப அரசியல் பண்ணுறீங்க, குடும்ப கட்சி அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க? ஏன் இவங்க சொல்கிறவங்களுக்கே கட்சின்றதோ ஆட்சின்றதோ சம்பாதிக்கிறதுக்கு, சொத்து சேர்க்கறதுக்கு தான்ற மனசில் அவங்களுக்கு அப்படி இருந்தால்தான் இது ஒரு ஆள் சொத்து சேர்த்தா பத்தாது, 4 பேர் சொத்து சேர்க்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் வந்து இது குடும்ப அரசியல், குடும்ப ஆட்சின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அதற்கு பதில் அளிக்கக்கூடிய இடத்துல இருக்கவங்களும் இது வந்து கட்சியோ ஆட்சியோ நம்ம சுகத்துக்காக தான் என்றவங்க தான், இல்லையே நாங்கள் குடும்ப அரசியல் பண்ணலையே, குடும்ப கட்சி நடத்தலையே, குடும்ப ஆட்சி இல்லையே என்று மறுத்து பதில் சொல்லணும். நான் சொல்கிறேன், தைரியமாக சொல்லணும், ஆமாம் குடும்ப ஆட்சி தான், குடும்ப அரசியல் தான். ஏன் ஒரு காலத்தில் நாட்டு நலனுக்காக வீட்டுக்கு ஒருத்தர் இராணுவத்துக்கு வரணும், இதுக்கு போருக்கு வரணும்லாம் அழைச்சிருக்காங்க. அப்போது இது சமுதாயம் தான், அதாவது சமுதாய மக்களுக்கான தொண்டு தான், சமூக தொண்டு தான் அப்படின்னு ஆள் மனசில் இருந்துச்சுன்னா இந்த கேள்வியும் வராது, இப்படி ஒரு பதிலும் வராது. அப்போ அதை மாற்று அவங்க என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, ஆமாங்க ஒரு ஆள் நாங்கள் வந்து நாட்டுக்காக பாடுபடலை, குடும்பமே சேர்ந்து பாடுபடுறோம் அப்படின்ற பதில் இல்லையா வரணும், அப்படின்ற கேள்விகள் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு நான் பார்க்குறேன் சார்.